கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின். தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், பகுத்தறிவு பகவான் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் டாக்டர் கலைஞரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், ஐயா அன்பிலாரின் புகழ், திருச்சி மாவட்டத்தின் மாமணி ஐயா அன்பிலாரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், பகுத்தறிவு பகவான் தந்தை பெரியாரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் புகழ்.
அது நீங்கள் அனைவரும் இல்லை என்று சொன்னால் அது சாத்தியமாகாது. ஆக அந்த வகையிலே அந்த நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும், ஏன் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை.
சேர்த்து தந்த நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு கௌரவிக்கும் விதமாக நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் திரு அப்துல் சமத் அவர்கள் சால்வை அணிவிக்க, கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு இனிகோ இருதயராஜ் அவர்கள் மாலை அணிவிக்க, மாநகர கழக செயலாளர் திரு மு மதிவாணன் அவர்கள் கணையாழி அணிவித்து சிறப்பு செய்வார்கள். அனைவரும் விண்ணை தொடும் அளவிற்கு 5 நிமிடங்கள் கரவொலிகளை எழுப்பி நம் பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா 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 சேர்ந்தா அண்ணா சேர்ந்தா அண்ணா கொஞ்சம் மறைக்க அண்ணா சேர்ந்தா அண்ணா அண்ணா ஒருத்தாங்க அண்ணா.